எதுக்காக சந்தோஷ் ஃபோன் பண்ணிட்டே இருக்க? நீ கூப்பிட்டு நான் எடுக்கலனா, இல்ல நான் போனை கட் பண்ணனா என்னோட சிச்சுவேஷன் சரியில்லைன்னு அர்த்தம். நான் ஏதோ பிஸியா இருக்கேன்னு உன்னால புரிஞ்சுக்க முடியாதா?
ஹலோ ஹலோ, இங்க பாரு, நான் உனக்கு ஃபோன் போட்டு ரொமான்ஸ் பண்றதுக்காக கால் பண்ணல. நான் உன்கிட்ட சில கேள்விகள்லாம் கேட்கணும்.
சரி கேளு சந்தோஷ். ஆனா நான் பதில் சொன்னதுக்கு அப்புறம் இது உண்மையா பொய்யா திரும்ப திரும்ப அதே கேள்விக்கு மறுபடியும் பதில் சொல்லுன்னு என்ன நீ டார்ச்சர் பண்ணக்கூடாது.
யார் யாரை டார்ச்சர் பண்றா? நீ தான் என்ன டார்ச்சர் பண்ணிட்டு இருக்க? மனசுக்குள்ள உன்னை வச்சுக்கிட்டு வெளியில சிரிச்சு பொய்யா அசிங்கமா என்கிட்ட நீ நடிச்சுக்கிட்டு இருக்க காயத்ரி.
எனக்கு நடிக்க தெரியாது சந்தோஷ். அதே மாதிரி உன்னோட கற்பனை எல்லாத்துக்கும் என்னால பதில் சொல்ல முடியாது.
ஏய் நிறுத்துறி, எது கற்பனை? நீயும் நானும் உருகி உருகி காதலிச்சோமே, அதெல்லாம் கற்பனையா?
அது உண்மையாவே இருந்தாலும் ப்ளீஸ் சந்தோஷ், அது கெட்ட கனவா நினைச்சு மறந்துரு.
அதுக்கு நீ பேசாம என்ன செத்து தொலைடான்னு சொல்லியிருக்கலாம். இங்க பாரு, முதல்ல எதுக்காக நீ என்னை ரிஜெக்ட் பண்ண?
நான் தான் உன்கிட்ட அப்பவே சொன்னல சந்தோஷ்.
இங்க பாரு, நீ சொல்ற சப்ப ரீசன்லாம் என்னால ஏத்துக்க முடியாது. ஜென்யூனா ஆன்சர் பண்ணு.
என்ன சந்தோஷ் மிரட்டுறியா?
அடச்சி நீ பாட்டு. என்னோட ஃபீலிங்ஸையும் பெயினையும் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீ என்னடானா நான் உன்னை மிரட்டிட்டு இருக்கேன்னு சொல்றேன். உன் மனசுக்கு நான் பிடிச்சிருந்தோம் நீ என்னை வேணும்னே தூக்கி குப்பையில எறிகிற. அதை என்னால ஏத்துக்கவே முடியல.
நான் போனை வைக்கிறேன் சந்தோஷ்.
ஹே ஹே, நான் உன்னை போனை வைக்கணும்னு சொல்லவே இல்லையே. இன்னும் நான் இப்போ உங்ககிட்ட பேசியே முடிக்கல. நான் தெரியாம தான் கேக்குறேன், நான் உண்மையா உன்னை காதலிச்சனே தவிர வேற என்னடி தப்பு பண்ண?
நீ எந்த தப்பும் பண்ணல சந்தோஷ், எல்லா தப்பும் நான் தான் பண்ணேன். போதுமா?
இங்க பாரு, இதுக்கு முன்னாடி நான் எந்த பொண்ணுகிட்டையும் இந்த மாதிரி நான் கெஞ்சினது இல்ல. எப்பேற்பட்ட சுச்சுவேஷன் என் லைஃப்ல நடந்தாலும் எப்பவும் நான் கண் கலங்கி அழுததே இல்ல. ஆனா இப்ப ரெண்டுமே உன்னால நான் அனுபவிச்சுட்டு இருக்கேன்.
அதனாலதான் சொல்றேன் சந்தோஷ், என்னை விட்டுரு. நீயாவது நிம்மதியா இரு.
ஏண்டி, என்னோட நிம்மதியும் சந்தோஷமும் நீதான் நான் சொல்றேன். ஆனா எதையுமே நீ புரிஞ்சுக்காம பைத்தியக்காரி மாதிரி என்னை விட்டுரு விட்டுருன்னு சொல்லிட்டு இருக்க.
சந்தோஷ், தயவு செஞ்சு என்னோட நிலைமையை புரிஞ்சுக்கோ.
முதல்ல ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கோ. என்னோட வாழ்க்கையில எந்த ஒரு குறிக்கோளோ லட்சியமோ இல்லாம சுத்திட்டு திரிஞ்சவன்னா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் வாழ்க்கையோட அர்த்தத்தையும் முழுசா புரிஞ்சுக்கிட்டேனா.
உன்னை மனசார லவ் பண்றேன் காயத்ரி. நீ மட்டும் என் கூட இருந்தா போதும், நான் என் வாழ்க்கையில ரொம்ப பெருசா சாதிப்பேன்னு நம்புறேன். நீ மட்டும் என் லைஃப்ல இல்லனா கண்டிப்பா நான் செத்துருவேன் காயத்ரி. என்னோட காதலையும் என்னையும் இனி வாழ வைக்கிறதும் சாக வைக்கிறதும் உன்னோட கையில தான் இருக்கு காயத்ரி.